கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என அனைவருக்குமான விதவிதமான தெரிவுகள் ஒரே கூரையின் கீழ்.
தினரும் முன்ன ready. Get ready with Teddy.
ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி பட்டறையொன்றை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் நேற்றைய தினம் சிறப்பாக முன்னெடுத்திருந்தது. இந்த பயிற்சி பட்டறையானது கொழும்பு 5 அமைந்துள்ள இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த பயிற்சி பட்டறையில் ஒருங்கிணையும் ஊடகத்துறை வாய்ப்புகளும் சவால்களும் என்ற தலைப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதியும் ஊடக கற்கைகள் துறை தலைவரும் பேராசிரியருமான சி. ரகுராமும், செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் ஊடகவியலாளர் அருண் ஆரோக்கியநாதனும் மற்றும் இதழியலில் செயற்கை நுண்ணறிவும் சவால்களும் கோட்பாட்டு ரீதியான கரிசனைகளும் என்ற தலைப்பில் சட்டத்தரணியும் ஊடக பயிற்றுவிப்பாளருமான பெனிஸ்லஸ் துஷானும் விளக்கங்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தனர். இந்த பயிற்சி பட்டறையில் தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவர் ஸ்ரீகஜன், செயலாளர் ஜெயந்திரன் மற்றும் போசகர் நிக்சன், மூத்த பத்திரிகையாளர் ஆனந்த பாலகிட்னர் உட்பட பல்வேறு பிரதேசங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் ஊடகவியலாளர்களும் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊடகத்துறைக்கு மிக கணிசமான பங்கு இருக்கிறது. அவ்வாறான போது எங்களை சுற்றி நடக்கின்ற அல்லது நடந்து வரக்கூடிய அந்த விரிவாக்கங்கள், வளர்நிலைகளை வந்து நாங்கள் எப்போதுமே கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இன்றைய போக்குகளை அடையாளம் காண்பதற்கும் இந்த போக்குகளினூடாக ஒரு தொழில் வாண்மைமிக்க ஊடக தொழில்துறையை, இந்த ப்ரொஃபஷனல் ஜேர்னலிசம் எப்படி நாங்கள் தொடர்ந்து தக்க வைக்க முடியும்.
வழமையான கூகுள் சர்ச்சுக்கும் ஏஐக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசம் என்ன, அந்த இன்டர்ஃபேஸ்ல இருக்கிற வித்தியாசம் என்னன்னு நாங்க பார்க்கிறோம்.